புராண காலத்தில் பிரம்மன் உலகை படைக்கும் பொறுப்பை ஏற்றார். படைப்பின் ஒவ்வொரு திசையிலும் நடப்பதை கவனிக்க வேண்டும் என்பதால் ஆரம்ப காலத்தில் அவருக்கு நான்கு தலைகள் இருந்தன. அந்த நான்கு தலைகளும் வேதங்களை உச்சரித்து உலக ஒழுங்கை காத்தன. ஆனால் காலப்போக்கில் ஒரு தலை மட்டும் தன்னை மற்றவர்களை விட உயர்ந்ததாக எண்ணி அகந்தை கொள்ளத் தொடங்கியது. அந்த அகந்தையால் பிரம்மனின் செயலில் சமநிலை குலைய ஆரம்பித்தது. உலகில் குழப்பம் அதிகரித்தது. இதை கவனித்த சிவபெருமான் படைப்புக்கு அகந்தை தடையாக இருப்பதை உணர்ந்தார். அவர் பிரம்மனை அழைத்து பணிவின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். ஆனால் அகந்தை கொண்ட தலை மாறாததால் சிவபெருமான் அதை நீக்கினார். இதன் மூலம் அகந்தை அழிக்கப்பட்டது. அதன் பிறகு பிரம்மன் மூன்று தலைகளுடன் படைப்பை தொடர்ந்தார். அந்த மூன்று தலைகள் ஞானம், பொறுப்பு, பணிவு ஆகியவற்றின் அடையாளமாக விளங்கின. இந்த கதை அதிகாரத்துடன் இருந்தாலும் பணிவு மிகவும் அவசியம் என்பதை கற்றுத்தருகிறது. இதுபோன்ற கதைகளுக்கு நம்ம Rocky Beast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.